வணக்கம், நான் கவிதா. இந்த வீடியோ வந்து எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இலவசமாக வந்து நம்ம துணி தைக்கிற மிஷின் வந்து நம்ம வாங்கலாம். அது வந்து எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, என்னென்ன கொடுத்து நம்ம அப்ளை பண்ணணும், யாருக்கெல்லாம் அந்த ஆப்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோ பார்க்கலாம். நம்ம வந்து நிறைய வந்து கஷ்டப்படுற ஃபேமிலிஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் வந்து இந்த உதவியை பயன்பெறணும் அப்படின்றதுக்காக தான் வந்து தமிழக அரசும் சரி மத்திய அரசும் சரி இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து நம்ம மக்களுக்கெல்லாம் தெரியவே இல்லை இந்த மாதிரி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி இலவசம் தையல் மிஷின் வழங்குற திட்டம் வந்து மத்திய அரசும் நமக்கு கொடுக்குறாங்க, மாநில அரசும் நமக்கு கொடுக்குறாங்க. முதல்ல வந்து நம்ம மாநில அரசு கொடுக்குறாங்க இல்லையா, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். மாநில அரசு கொடுக்குற தையல் மிஷினுக்கு வந்து என்னென்ன தகுதிகள் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பெண்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆண்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் பெண்களுக்கு மட்டும், அதுவும் 20 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கணும். அவங்களுக்கு வந்து தைக்க தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் கணவரால் கைவிடப்பட்டவங்க, அப்புறம் கணவர் இல்லாதவங்க அந்த மாதிரி இருக்காங்களா, அப்புறம் ஊனமுற்றவங்க இந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதேமாதிரி ஆண்டு வருமானம் வந்து 1,20,000 ரூபாய்க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும்தான் தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம போய் ஆன்லைனில் பதிவு பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஆதார் அட்டை தேவைப்படும், அப்புறம் முகவரி சான்று, அப்புறம் கரண்ட்டு பில்லு அட்டை கட்டுறோம் இல்லையா அது, இல்லைன்னா கேஸ் கட்டுறோம் இல்லையா அந்த பில்லு, அந்த மாதிரி ஏதாவது பில்லு, அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் உங்கள் மொபைல் எண், அப்புறம் உங்களோட பேங்க் புக்கு இருக்கு இல்லையா, பேங்க் எண், அந்த புக்கோடு எடுத்துகிட்டு போங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் இ-சேவை மையத்தில் போய்ட்டு நீங்கள் பதிவு பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது கம்ப்யூட்டர் சென்டரில் கூட போய் நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். இது வந்து மாநில அரசு கொடுக்கறதுக்காக இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மத்திய அரசு நமக்கு இதே உதவி நம்ம செய்கிறாங்க. மத்திய அரசு உதவிக்கு வந்து நம்ம என்னென்ன நம்ம தகுதிகள் நமக்கு வேணும் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஃபஸ்ட்டு இந்திய குடிமகனாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து தையல் மிஷின் வந்து தைக்க தெரிஞ்சிருக்கணும். அதாவது தையல் நம்ம எக்ஸ்போர்ட்லலாம் வேலை பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி எங்கேயாவது வேலை பார்த்து சர்டிஃபிகேட்டு, இல்லைன்னா தையல் கற்றுக்கிட்டீங்களா அந்த சர்டிஃபிகேட்டு, அந்த மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயசு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 60 வயசு வரைக்கும். இது வந்து ஆண்களும் பதிவு பண்ணலாம், பெண்களும் பதிவு பண்ணலாம். இப்போ வந்து மாநில அரசு பதிவு பண்ணுறது வந்து பெண்கள் மட்டும்தான், ஆண்கள் கிடையாது. ஆனால் இதில் வந்து ஆண்களும் பதிவு பண்ணலாம், பெண்களும் பதிவு பண்ணலாம், அப்புறமா ஊனமுற்றவங்க பதிவு பண்ணலாம், அதுக்கப்புறம் கணவர் இல்லாதவங்க, இந்த மாதிரி எல்லாருமே பதிவு பண்ணலாம். இதுக்கு வந்து 60 வயசு வரைக்கும் யார் வேணாலும் பதிவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி மத்திய அரசு கொடுக்குற ஒரு திட்டம் வந்து பார்த்திங்கன்னா விஸ்வகர்மா யோஜனா திட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த திட்டத்தில் இருக்கிற நிறைய பேர் இருப்பாங்க, கஷ்டப்படுறவங்களாம் அந்த திட்டத்தில் இருப்பாங்க. அவங்களும் வந்து இதில் கலந்துக்கலாம். அவங்க போய் அவங்களும் இவங்க வந்து பதிவு பண்ணலாம் இதை.
அதேமாதிரி இதுக்கு வந்து பதிவு பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் அட்டை தேவைப்படும், அதுக்கப்புறம் வந்து முகவரி சான்று தேவைப்படும், அதுக்கப்புறம் அடையாள அட்டை, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் மொபைல் எண், அதுக்கப்புறமா உங்களோட பேங்க் புக்கு, இதுதான் தேவைப்படும் உங்களுக்கு வந்து நீங்கள் போய் அப்ளை பண்ணுறதுக்கு. இங்கே வந்து பாருங்கள், இதுதான் வந்து அந்த வெப்சைடு. இது வந்து மத்திய அரசோட வெப்சைடு. இது பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட்டில் தான் போய் பதிவு பண்ணணும். நம்ம முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து நீங்களே பதிவு பண்ணாமல் இ-சேவை மையத்துலேயோ அல்லது வந்து கம்ப்யூட்டர் சென்டர் பக்கத்தில் எங்கேயாவது ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் இருக்கும், அங்கே போய் பதிவு பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா நம்ம பதிவு பண்ணும்போது ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டோம்னா கூட நமக்கு வந்து வராது அது. அதனால் நல்லா தெரிஞ்சவங்க இ-சேவை மையத்தில் இருக்கிறவங்க நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக உள்ளவங்க இல்லையா, அவங்க பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கம்ப்யூட்டர் சென்டரில் கூட போய் ஒரு 50 ரூபாய் கேட்பாங்க, கொடுத்துட்டு நம்ம பண்ணிக்கலாம் இதை. அந்த வெப்சைட்டுக்குள்ளே போன உடனே டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்களுக்கு கொடுத்த உடனே ஒரு ஃபார்ம் வந்து வரும். அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ண உடனே நமக்கு வந்து ஒரு ரிசிப்ட் மாதிரி வரும், ஒரு நெட்லேருந்து நமக்கு வரும் நமக்கு. அந்த ரிசிப்ட்டை வந்து நம்ம வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்காக ப்ரூஃப் அதுதான். நீங்கள் பதிவு பண்ணி வந்து ஒரு 6 மந்த் ஆகும் உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு பணம் வர்றதுக்கு. இது வந்து மிஷின் கிடைக்காது, பணம் தான் 15,000 ரூபாய் பணம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அந்த பணத்தை வச்சு நீங்கள் நல்ல மிஷின் வாங்கிக்கலாம் நீங்கள். அதே மாதிரி 6 மாதம் ஆகும், அது வரையும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.